இன்றைய இந்த விழாவில் கலந்து கொள்கின்ற தன்மை என்னை இன்று ஒரு 50 வருடங்களுக்கு முன் நடந்த நிகழ்வுகளை ஞாபகப்படுத்துவதாக அமைகின்றது. இங்கே கூறப்பட்டிருக்கும் கர்ணன் படைப்பகம் இவரது தகப்பனால் இங்கே இணுவிலே நடாத்தப்பட்ட ஒரு நாடகத்தின் பெயர். அந்த நாடகத்தில் நான் ஒரு 14 வயது சிறுவனாக கலந்து கொண்டேன். இன்று இதிலே நின்று கொண்டு உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அன்றே அந்த உணர்வு தான் எனக்கு வருகின்றது. இவரது தகப்பனாருடன் பழகிய நிகழ்வுகள், அவர்தான் எனக்கு கூட வழிகாட்டியாக இருந்தார். கலைத்துறையிலே ஒரு ஊக்குவிப்பை எமக்கு தந்தவர். எமக்கு மாத்திரமில்லை, எனக்கு மாத்திரமில்லை, எங்களோட ஊரை பொறுத்தவரையிலே ஒரு கலைத்துறையிலே ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவர். எமது ஊர் இசை நாடகம், நாட்டுக்கூத்து, சங்கீதம் எல்லாவற்றிலும் பேர் போன ஊராக கருதப்படுகின்றது. ஆரம்பத்திலே இந்த இசை நாடகங்கள், கூத்து வடிவங்கள் எல்லாம் அற்றுப்போன ஒரு காலம் இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் சபேசனது தகப்பனார் சண்முகநாதன் அவர்கள் இங்கே பழைய இசை நாடக கலைஞர்மாரே ஒரு சிலரே இந்த ஆதரவுடன் ஒரு புதிய வடிவத்திலே இசையும் வசனமும் கலந்த நாடகமாக அறிமுகப்படுத்தி இங்கே இந்த நாடகத்துறையை புத்துயிராக்க செய்தார். அவரது வழிகாட்டலின்படிதான் இந்த இணுவிலே இப்போ இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த இளந்தொன்று சபை இவற்றுக்கெல்லாம் அடித்தளம் அந்த நேரத்தில், அதாவது 74 75 காலப்பகுதியில் இங்கே நடாத்தப்பட்ட இந்த நாடகம், இந்த நாடகத்துக்கு அனுசரணையாக அன்று அமைக்கப்பட்ட செகராசிரியர் நாடக மன்றம், இவைதான் இன்றைய இந்த நிகழ்வுகளுக்கு, அதாவது இன்றைய இந்த எமது ஊரிலே இருக்கிற கலை எழுச்சிக்கு காரணம் அதுகள் தான். அவைதான் இந்த கலை எழுச்சிக்கு அடித்தளமாக அமைந்தன என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, அவரது அந்த ஆத்மீயமான மனநிலை எப்படி அவர் இந்த சமூகத்திலே இந்த கலைத்துறையை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சிந்தித்தாரோ அந்த மனநிலை அப்படியே அவரது மகனது மனதிலும் ஆத்மாவிலும் அப்படியே அது அப்படியே உள்ளுக்கு நிறைந்து தற்பொழுது வெளிப்படுகின்றது. அதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவரால் உருவாக்கப்பட்ட குறும்படங்களில் 2 குறும்படங்களில் நான் நடித்திருக்கின்றேன். அண்மையிலே வெளியிடப்பட்ட அந்த மூக்குத்தி படத்தை பார்த்தேன்.
அதில் நான் மேலதிகமாக புழுகுகிறேன் என்ற அடிப்படை இல்லை, இந்த மனம் சார்பாக சொல்லுகிறேன். வாடை காற்று அப்படியான படங்கள் எல்லாம் முன்பு வந்தது. அந்த காலத்திலே வந்த எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த படத்தை எடுத்தாலும் இந்த படத்தை பார்த்த கலைஞர், அந்த படத்தை பார்த்த ஆர்வலர்கள் இந்திய படங்களுடன் ஒப்பிட்டுத்தான் அதை கணித்தார்கள். அந்த நேரம் இந்திய படங்கள் எல்லாம் இருந்த அந்த டெக்னிக்கள் எல்லாம் இங்கே எங்களிடம் இருக்கவில்லை. அப்படி ஒப்பீட்டு ரீதியாக பார்த்துத்தான் அவர்கள் அதுக்குரிய புள்ளிகளை வகுத்தார்கள். ஆனால் தற்பொழுது வந்த இந்த மூக்குத்தி படம் அப்படி இல்லை. அப்படி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. கற்பனையாக அதில் ஒன்றும் நிகழ்த்தப்படவில்லை. யதார்த்தமான முடிவுகளை, யதார்த்தமான நிகழ்வுகளை வெளிக்காட்டி அது திறமையான முறையில இந்த படம் அமையப்பட்டிருந்தது. அதெல்லாம் எமது, அதாவது எமது மூதாதையர், இவருடைய தகப்பன் போன்றோர் என்ன மாதிரி இங்கே இந்த கலைத்துறையை ஈடுபடுத்த வேண்டும் என்று சிந்தித்தார்களோ அந்த ஆத்மீயமான சிந்தனையெல்லாம் தற்பொழுதிலே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றுதான் நான் கூற வேண்டும். உங்கள் எல்லோரையும் பார்க்கின்றோம். இது ஒரு புதுமையான ஒரு அமைவிடம், புதுமையான ஒரு அமைவு. சகல மாவட்டங்களிலும் இருந்து சகல கலைஞர்களை சந்திக்கின்றோம். இவையெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு அமைவாக எனக்கு தெரிகின்றது என கூறிக்கொண்டு இந்த நிகழ்வினை ஏற்படுத்திய அனைவருக்கும் எனது வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு சிரமங்களும் மத்தியிலும் நீங்கள் வெளி மாவட்டத்திலிருந்து இங்கே வந்து இந்த நிகழ்வுகளில் கலந்து கொண்டு இருக்கின்றீர்கள். உங்களுக்கும் எனது வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு ஏற்படுத்தி தந்தவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நாடளாவிய ரீதியிலேயே இலைமறை காயாக இருக்கின்ற இலக்கிய கலைஞர்களை இந்த கர்ணன் படைப்பகம் உள்வாங்கி அவர்களுக்குரிய போட்டி எந்த வகையிலே அவர்களது திறமையை வெளிக்கொணரலாம் என்ற வகையிலே எண்ணியிருக்கிறார்கள், அதற்கு துணிந்திருக்கிறார்கள், அதற்கான கர்மத்தை சிறப்புறவே முன்னெடுத்து சென்றிருக்கிறார்கள். அதனால வெற்றியும் கூட அடைந்திருக்கிறார்கள் என்றது வெளிப்படையான உண்மை. அந்த வகையிலே இந்த கர்ணன் படைப்பக இயக்குனர் வந்து இணுவிலை சேர்ந்தவர். உண்மையில இணுவில்ல நடக்கிறது என்று சொல்றது ஒரு சிறப்புக்குரிய விஷயம். இணையில் ஒரு இணையில்லாத ஒரு இடம்தான் இணுவில் என்று சொல்லி நாங்கள் இதுவரை காலம் அறிந்த நாங்கள் அந்த வகையிலே அது பெருமைக்குரிய விடயம். அவரது தந்தையாரும் ஒரு கலைஞர், அந்த வகையிலே அவரும் ஒரு கலைஞராக இருந்திருக்கின்றார். அண்மையில் அந்த குறுந்திரைப்படங்கள் நிறைய நடித்திருக்கிறார் என்று கூற வேண்டும். அது வெற்றியும் பெற்றிருக்கிறது. குறுந்திரைப்படத்திலே அந்த தமிழ் செல்வி என்ற ஒரு படம், அது உண்மையிலேயே வெளிநாடுகளிலேயுமே விருது கிடைக்கப்பெற்ற படம். ஒரு சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர் என்ற வகையிலே அவருக்கு விருதுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே இந்த இடத்திலே அதையும் பெருமையாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மேன்மேலும் அவரது கலை வளர வேண்டும். அவரது தந்தையினுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாம் வெளிப்படையாக வெற்றிகரமாக மகிழ்ச்சிகரமாக நிறைவேற வேண்டும் என்று இந்த கடவுளை வேண்டி, அதே சமயம் இந்த போட்டிகளை நடாத்தி அவர்களுக்கான விருதுகளை வழங்குவதற்கு முன்வந்தவை உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விடயம். அந்த வகையில் இந்த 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 இப்படியான நிகழ்வுகள் மேன்மேலும் நிகழ்த்தப்பட வேண்டும். இலைமறை காயாக இருக்கின்ற கலைஞர்களுக்கு இவ்வாறான சந்தர்ப்பங்களை மேன்மேலும் வழங்க வேண்டும். வழங்கியவர்கள் அவர் பங்கு பெற்றினர்கள் வந்து வெற்றியீட்டியிருந்தவை தொடர்பாக குவியம் இணைப்பாளர் கூறியிருக்கிறார். அடுத்த திரைப்படங்களை நடிப்பதற்கோ பாடுவதற்கோ சந்தர்ப்பங்களை வழங்குவார்கள் என உறுதி கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே வெற்றி பெற்றவர்களை உள்வாங்கி, வெற்றி பெற்றவர்கள் பெரும்பான்மை வெளி மாவட்டத்தவர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்க விடயம். என்னன்னு சொன்னால், இந்த இப்படியான ஒரு இடத்துல வந்து அவர்கள் போட்டியில கலந்து கொண்டு வெற்றியீட்டியமை, அதுக்கு நாங்கள் பரிசில் வழங்குறதுக்கு முன் வந்தவை எல்லாம் உண்மையிலேயே சிறப்பான விடயம். அது வரவேற்கத்தக்கதும் கூட. இவ்வாறான நிகழ்வுகள் மேன்மேலும் தொடர வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு நமக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு இந்த இந்த விழா குழுவினர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில உள்ளூராட்சி உதவியாளராக கடமையாற்றுகிறேன். அது குறுகிய பிரதேசத்துல நாங்களும் ஒரு சாதனையாளர் விருது வழங்கல் விழா நடத்தினாங்கள். அது குறுகிய வட்டத்துக்குள்ள நடத்தினபடியா அது மேல வெளி மாவட்ட தாக்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை. இந்த கர்ணன் படைப்பகம் நாடளாவிய ரீதியில உண்மையிலேயே நடத்துறதுன்றது உண்மையிலே வரவேற்கத்தக்க விடயம். அந்த வகையிலே அவர்களுக்கு பாராட்டுதலையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தெய்வத்தால் ஆகாதென்னு முயற்சி தன்னை மெய்வருத்த கூலி தரும். அதாவது நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு முயற்சி செய்கிறீங்களோ அது உங்களுக்கு என்றைக்கு ஒரு இடத்துல உங்களை கொண்டு நிறுத்தும். முயற்சி செய்யுங்கள். தனியே இந்த கலை வடிவத்தில் மாத்திரமில்லை, உங்களை பொருளாதார ரீதியிலும் நீங்கள் வளர வேண்டும் என்று எனக்கு விருப்பம். அப்போ பொருளாதாரத்தையும் சக இதாக வச்சுக்கொண்டு பரலா கலையையும் உங்களது பொருளாதாரத்தையும் உங்களோட குடும்பத்தையும் கவனமாக பாருங்க. எல்லாரும் நல்லா இருக்க வேணும். மற்றது இந்த கலைஞர்களுக்கு வந்ததற்கு பெரும் நன்றி. இதை ஒழுங்கமைத்து தந்த குவியம் மீடியா வரோதயன் இயக்குனர் வரோதயனுக்கும், இதில் எங்களை கூட பயணித்த தேவ சுகிர்தன் மற்றது பீட்டா காலேஜ் ரஜீஃப் அனைவருக்கும் எனது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கலையால் இணைவோம், தமிழால் இணைவோம், ஒருமிக்கவே நாங்கள் தமிழர் என்ற அடையாளத்தை நிரூபிப்போம். நன்றி, வணக்கம்.